மாவட்டத்துல இருந்து விழுப்புரம் செஞ்சி சாலையில திருவண்ணாமலை சாலையில இருக்கக்கூடிய கீழ்வாலை அப்படின்ற ஒரு ஊர்ல தான் இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்துடைய தொன்மை வாய்ந்த முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்கள்ல இந்த கீழ்வாலை முதலிடம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் கிடைத்த பாறை ஓவியங்களே ரொம்ப முக்கியமானது. குறிப்பா தமிழக அளவில் இதுவரையும் கண்டறியப்பட்ட பாறை ஓவியங்கள்ல ரொம்ப தொன்மை வாய்ந்த ஓவியங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஏரியாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரத்த பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களை கேட்டீங்கன்னா ரத்த பாறை, ரத்த குடைக்கல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஓவியங்கள், இந்த பாறையில வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் அத்தனையுமே செந்நிற ஓவியமா இருக்கும். அதாவது எதை யூஸ் பண்ணி வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க எதை பயன்படுத்தி வரையப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினரல் கலர்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த இந்த பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வருஷம் இதனுடைய காலம் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள், இன்றிலிருந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதா தொழிலாளர்கள் இந்த ஓவியங்களுடைய காலத்தை கணிச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பா இதுல ஓவியங்களை தாண்டி இங்க இருக்கக்கூடிய சில குறியீடுகள் வந்து சிந்துவெளியில கண்டறியப்பட்ட முத்திரைகளோட ஒப்பிடக்கூடிய வகையில ஏராளமான குறியீடுகள். இந்த இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த சீப்பு மாதிரி இருக்கிறது, ஒரு உடுக்கை மாதிரி, மத்தளம் மாதிரி, இது மாதிரியான ஒரு பத்துக்கும் மேற்பட்ட குறியீடுகள் வந்து சிந்துவெளி சம சிந்துவெளி நாகரிகத்துல கண்டறியப்பட்ட அந்த இடத்துல எக்ஸ்கவேஷன்ல கிடைச்ச அந்த சீல்ஸோட வந்து கம்பேர் பண்றாங்க நிறைய ஹிஸ்டாரியன்ஸ். இதுல முக்கியமான ஒரு இந்த இடத்துல மட்டும் ஒரு நான்கு ஓவிய தொகுதிகள் இருக்கு. அதுல ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல்ல இப்ப நீங்க பாக்குறீங்களா இங்க எதிரில் இருக்கக்கூடியது, இது என்னன்னா ஒரு குதிரை மீது ஒரு தலைவன் அமர்ந்திருக்க மாதிரியும், இவனை எப்படி நீங்க தலைவன் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஏதோ ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கு, ஒரு குதிரை மாதிரியான ஒரு உருவம் இருக்கு, இது நீங்க தலைவன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் முன்னாடி நின்றுட்டு அந்த குதிரையை வழி நடத்துற மாதிரி, ஒரு சேவகன் மாதிரி அவன் அந்த அந்த குதிரையோடைய அந்த கடிவாளத்தை பிடிச்சி அதை கூப்பிட்டுட்டு வர மாதிரி ஒரு முன்னாடி ஒருத்தர் இருக்கான். ஒரு ரெண்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் அவனை வரவேற்கிற மாதிரி. அங்க கீழே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மூணு பேர் நின்றுட்டு வரவேற்கிறாங்க. ஒரு மூணு பேர் நாலு பேர் வரிசையா நாலு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இவங்களை வரவேற்கிற மாதிரி. அப்ப இது என்னவா இருக்கலாம் அப்படின்னா, ஒரு இனக்குழுக்கள், ஒரு இனக்குழுவுடைய தலைவன் அப்ப இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு இனக்குழு வந்திருக்கு. அப்ப இந்த பகுதிகளில் வந்து ஆரம்ப காலத்துல வந்து நம்ம அரசர்களுடைய ஆட்சி இதெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி வேளிர்கள், அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இனக்குழுக்கள் அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கான தடயங்கள் இது. இது குதிரையா அப்படின்றதுல ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. குதிரை எப்ப வந்துச்சு அப்ப இங்க அப்படின்ற ஒரு பெரிய ஐயம் எல்லாருக்கும் இருக்கு. ஆகையால இதுல இருவேறான கருத்துக்கள் இருக்கு. குதிரை அல்லது கோவேரி கழுதையா இருக்கலாம், குதிரையா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கோவேரி கழுதையா இருக்கலாம் அப்படின்னு நிறைய தொல்லியல் அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்காங்க இதை. இப்ப இது மேல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தலைவனுடைய உருவம் பார்த்தீங்கன்னா அவனுடைய தலை வந்து ஒரு பறவையினுடைய அழகு மாதிரி இருக்கு. உம் பறவையினுடைய அழகு மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு. இப்ப இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அதை வழி நடத்துறவனுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு மேல ரெண்டு ஒரு கிரீடம் மாதிரியான ஒரு ஒரு மேல ரெண்டு கொம்பு இருக்க மாதிரி ஆஹ் அந்த அந்த அமைப்புல இருக்கும். அதே மாதிரி இடையில பாத்தீங்கன்னா ஒரு குருவால் மாதிரியான ஒரு அதாவது ஒரு வால் மாதிரி வச்சிருக்க மாதிரியான ஒரு அமைப்பு தெரியும் பாருங்க. இடையில வந்து ஒரு வாழை. அப்ப இவங்களுக்குலாம் இல்லாம இருக்கும். இவங்க பாருங்க, இந்த வரவேற்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இடையில இவங்களுக்குலாம் எதுவும் இல்லை. அப்ப அவனை வழிநடத்தி வரவனுக்கும் அந்த தலைவனுக்கும் பாத்தீங்கன்னா இடையில ஒரு வால் மாதிரியான அமைப்பு இருக்கிறது பார்க்கலாம். இந்த வரவேற்கிறவங்களோட இடையில பாத்தீங்கன்னா அந்த வால் போன்ற அமைப்பு இருக்காது. இடையில ஒரு குருவால் மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க. இவங்களும் இந்த நாலு பேருடைய உருவத்திலுமே பாத்தீங்கன்னா இருக்காது. இந்த ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அது நல்லா தெரியும். இது ஒரு முக்கியமான சிற்ப தொகுதி, இந்த ஓவிய தொகுதி. அதே மாதிரி இது பக்கத்திலேயே அந்த பக்கம் கீழே போய் பாத்தீங்கன்னா ஒரு படகுல நாலு பேர் போற மாதிரியான ஒரு ஓவியம், செந்நிற ஓவியம் தீட்டப்பட்டிருக்கும். அப்ப படகு அப்ப ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நீர்நிலையை படகுல கடக்கக்கூடிய ஒரு அறிவு அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அந்த ஒரு அறிவாற்றல் பெற்றவர்களாக இந்த சமூகம் இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சான்றாதான் நம்ம இந்த ஓவியத்தை பார்க்கணும். இதே மாதிரி இந்த பகுதியில ஏராளமான ஓவியங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது பக்கத்திலேயே உடையாநத்தம் அப்படின்ற ஊர்ல புறாக்கல் அப்படின்ற இடத்துல ஒரு ஓவியம் இருக்கு. பக்கத்துல கொல்லூர் இருக்கு, நாயனூர் இருக்கு, உதயத்தூர் இருக்கு. இப்படி பக்கத்துல ஆலம்பாடி அப்படின்ற இடத்துல ஓவியம்.